யார் அந்த பெண்? அவள் எங்கே இருக்கிறாள்? அவளுக்கு எப்படி நோய் வந்தது? ஏன் வந்தது? நான் பார்க்க வேண்டும்.
ஃபாதர், இது முட்டாள்தனம். ஏன் தொற்றுக்கு ஆளாகிறீர்கள்?
நான் தான் சாட்டிலானின் பங்கு தந்தை பிரபு.
இரு வருகிறேன். சாட்டிலானில் எந்த பங்கு தந்தையும் இல்லை.
யார் இவளை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக இறையாசீர் கிடைக்கும். இந்த ஏழை சிறுமியால் உலகத்தில் தனியாக வாழ முடியாது. நேற்று பிளேக் நோயால் இறந்த பெண்ணின் மகளை யார் தத்தெடுத்திருக்கிறார்கள் தெரியுமா?
தெரியவில்லை.
இந்த ஊரில் மிக ஏழ்மையான பெண். அவளுக்கு ஏற்கனவே ஐந்து குழந்தைகள். அவள் உங்களை விட பேறு பெற்றவள்.
நீங்கள் சொல்வது உண்மைதான். உலகத்தில் இப்படியும் இருக்கிறார்கள்.
அவர்களை நாம் உயர்த்த வேண்டும் பிரபு.
என்ன புகார் ஃபாதர்?